இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள். என் பெயர் Sivasankar Babu. கூப்பிட்றது பாப்புலராக பாபுன்னு கூப்பிடுவாங்க. நான் வந்து தூத்துக்குடி பூர்வீகம், பதினாறு வீடு, கப்பவர் கோத்திரம். நாங்கள் படித்தது இதெல்லாம் வந்து சென்னையில் படிச்சிருந்தேன். அதுக்கு பிறகு பேங்க்கில் ஒரு பதினஞ்சு வருஷம் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் டிபார்ட்மெண்ட். ஸோ அதனால் நம்ம அந்நிய செலாவணி, அப்புறம் நம்மளோட எக்ஸ்சேஞ்ச் கண்ட்ரோல், அது சம்மந்தப்பட்ட இதில் ஃபுல்லாக உட்காந்துருக்கிறேன். அது சம்மந்தப்பட்ட கேள்விகள், கிளாரிஃபிகேஷன்ஸ் தாராளமாக நான் ஹெல்ப் பண்ணுவேன். அதுக்கு பிறகு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஐடி கம்பெனியில், பெரிய பெரிய ஐடி கம்பெனியில் ஹெக்ஸவேர், கேப்ஜெமினி, அதெல்லாம் ஒரு நாற்பது மில்லியன் ஐம்பது மில்லியன் டாலர்ஸ் மேனேஜ் பண்ணுற மாதிரி I manage around thousand people in unit. ஐம்பத்தஞ்சு வருஷம் முடிஞ்ச பிறகு ஃபுல் டைம் எம்ப்ளாய்மெண்ட் வேணான்னு சொல்லிவிட்டு I started my own company, consulting, banking consulting, அந்த மாதிரி ஏரியாலாம் பண்ணியிருக்கோம். இதுக்கு பிறகு இப்போ புதுசாக வந்த ஒரு இது, கடந்த ஒரு பத்து வருஷமாக நான் நம்மளது பாரம்பரியம், நமது சரித்திரம், நம்மளது கோயில்கள், கோயில்கள் இருக்கின்ற பல்வேறு வகைப்பட்ட கலைகள், இதை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஆராய்ச்சி பண்ணி அதை பற்றி நிறைய பேச்சுகள், Training எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த அடுத்த மாதம் கட்டிடக்கலையை பற்றி ஒரு புஸ்தகமாக வெளியிடுறேன். இது என்னோடய சுருக்கமான ஒரு வந்த பாதை. நமது சமூகத்திற்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக விபி லெவலில் ஐடி கம்பெனிஸில் இருந்திருக்கிறேன். எல்லா இடத்துலையும் நாங்கள் கேம்பஸ் இன்டர்வியூவில் ஃபைனல் இன்டர்வியூ நாங்கள் தான் எடுப்போம். This is what we decide. So இதை பேஸ் பண்ணி ஐடி கம்பெனியில் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க என்றது மாணவர்களுக்கு நிறைய Training எடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்கள எப்படி வந்து சிவி சரி பண்ணுறது, எப்படி அவங்களுக்கு உண்டான வடிவகைகள் பண்ணுறது, எப்படி இன்டர்வியூ ஹேண்டில் பண்ணணும், அந்த மாதிரி இதெல்லாம் கோச்சிங் கிளாஸஸில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது போக நிறைய சப்ஜெக்ட் ரிலேட்டட் ட்ரைனிங்ஸ் அதெல்லாம் நிறைய பண்ணுறோம். இது போக சமூகத்துக்கு வர்ற மாணவர்களுக்கு உண்டான எப்படி கம்யூனிகேஷன் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது. நம்ம சவுத்தில் இருக்கிற பசங்க சூப்பராக நிறைய ஆளுங்க இருக்கிறாங்க, நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கிடுவாங்க. ஆனால் இன்டர்வியூலேருந்து பேச சொன்னால் பெப்ப பெப்ப வராது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பிளாக். இதை தாண்டி நம்ம மக்களை வந்து வெளியே கொண்டாருன்றது ஒரு இது. அதுக்கு நம்ம சங்கத்து மூலமாக நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது போக எனது அடுத்த ஒரு முகம் என்னென்னா, இந்த Tourism டிபார்ட்மெண்ட். ஸோ ஒரு சரித்திரம்னு நம்ம படித்ததை விட அதை நாலு பேருக்கு சொல்லி நாலு டூரிஸ்ட்டுக்கு சொல்கிறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் tourist guide first level, second level heritage tourist கைடாக certificate வாங்கிட்டு அந்த ஒரு கன்சல்ட்டிங்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வர வெளிநாட்டுக்காரங்களுக்கு, உள்ளூர் மக்களுக்கு எல்லோரும் நம்ம கோயில்களை பற்றி சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது மாதிரி பலவிதமான வழிகளில் நம்மளுக்கு செய்த சமூகத்தின் பயன்களை திருப்பி கொடுக்குற மாதிரி என்னென்ன உதவிகள் பண்ண முடியுமோ எல்லாதும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இருபத்தஞ்சி வருஷமாக கம்பெனியில் இருக்கிறேன். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எம்எஸ்எம்இக்கு அல்லது சிறு தொழிலாளர்கள் எப்படி ஈஸியாக வெறும் ஒரு ஃபோனும் இதுவும் வச்சு சிறு தொழிலை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி ஒரு பேச்சு பின்னாடி இருக்குது. இது என்னோட சுருக்கமான ஒரு முன்னுரை. நம்ம மத்தியானம் சாப்பிட்டுட்டு நிதானமாக இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேசலாம். ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், டாலர், சண்டை, கோல்டு, சில்வர், இதை பற்றி பேசாதவங்க இப்போதைக்கு யாரும் கிடையாது. இதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வல்லுநர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம மத்தியானம் சாப்பிட்டுட்டு செவிக்கு உணவு நிறைய இருக்குது, நம்ம பேசலாம்.
ஆமாம், கண்டிப்பாக அண்ணனுடைய ஆலோசனை தேவை.
மிக்க நன்றி.
நன்றி.